எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். அது ஃபைனல் ஷேப் எடுக்கிறது இருபத்தாறு ஜனவரிக்கு பிறகுல தான். ஓபிஎஸ் அதான் சொல்றாரு, உங்ககிட்ட நான் வரேன்னு சொல்லலையே. seeman உக்கு கணக்கீட்டுல இருபத்தஞ்சு சதவீத ரெட்டையில வாக்குகள் பணத்தை வாங்கிட்டு உதயசூரியனுக்கு போயிட்டு அப்ப எடப்பாடிக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு கேட்கிறாரு. என்னன்னா தேமுதிகவும் புதிய தமிழகமும் எடப்பாடியால பிரயோஜனம் இல்லை, எம்எல்ஏ ஆக முடியாது, எம்பி ஆக முடியாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல இரட்டை தலைமையா ஓபிஎஸ் கூட இருக்கும்போது உள்ள அந்த பொதுத்தள பார்வை அது ஓரளவு தான் இருந்தது. அப்போ வன்னியர்கள் வந்து எடப்பாடி நீ தேர மாட்டாருன்னு சொன்னாதான் விடுவாங்க விடுவாங்க எடப்பாடி நீ தேர மாட்டாருன்னு சொன்னாதான் விடுவாங்க. ஆனாப்பட்ட டாக்டர் ராமதாசையே பலகீனப்படுத்தி இவரை பலப்படுத்திச்சு. ஆனா மற்ற ஜாதிகள்ல இருக்க நிலைமை, ஒரு சொந்த சாதி கொங்கு வேளாளர் இருக்க நிலைமை என்ன? கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குக்காக போனார், கொங்கு வேளாளர்கள் அதை ஏற்றுக்குவாங்களா? அடுத்து டீப் சவுத் நாடார் பெல்ட் எவ்வளவு மோசமா நாடார் பெல்ட்டா போயிட்டீங்க. இன்னைக்கு தமிழ் தமிழக ஊடக நண்பர்களும் கேட்கிறோம், ravindran duraisamy டீம் நாடார் பெல்ட்ல ரொம்ப மோசமா போகும்னு சொன்னோமா இல்லையா? தேனியை சேர்ந்த கண்ணன் ஒரு அரசியல் விமர்சகர் மட்டும், தேனி பக்கத்துல இன்னும் அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்க, அவங்க நம்ம சொல்றது சரியாயிட்டுன்னு பொறாமப்படக்கூடிய சகோதரர்கள் இருப்பாங்க. ஆனா கண்ணன்கிற ஒரு தம்பி மட்டும் நான் போட்டு அப்பவே எனக்காக ட்வீட் போட்டாரு, சொன்ன மாதிரி நாடார் பெல்ட்டுக்குள்ள எடப்பாடி பழனிசாமிய காலி பண்ணிட்டீங்க, தேவருக்கு எதிராக நாடார் இலவசமா ஓசி ஓட்டு போடுவாங்கல்ல, பன்னீரை நீக்கினா நாடார் ஓட்டு இலவசமா வந்துடும் நினைச்சேன், அந்த கனவை தகர்த்துட்டீங்கன்னு அவர் சொல்றாரு. அப்போ டமாகக்கா ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை திருப்பி பன்னீர்செல்வத்துக்கு எதிராக நாடாரெல்லாம் போவான்னு நினைச்சதும் அங்க தகர்ந்து போச்சு. இன்றைய சூழ்நிலையில அவர் நடத்தக்கூடிய செயற்குழு இங்க இந்த விஷயம்லாம் வெளிவரும்னு நினைக்கிறீங்களா? வராது. ஆனா இந்த விஷயம்லாம் செங்கோட்டையனுக்கு தெரியும் நினைக்கிறீங்களா? தெரியும். வேலுமணிக்கு தெரியும் நினைக்கிறீங்களா? தெரியும். நம்ம அடிக்கடி வாதம் பண்ணுவோம். என்றாலும் சி வி சண்முகம் அவரு மத்திய அரசு துணை கொண்டு மாநில அரசு, மாநில அரசு துணை கொண்டு மத்திய அரசு ஒரு ஓல்டான லீடர் தான். நம்ம அதை நம்ம மறக்கல. அந்த இடஒதுக்கீடுல தான் அவருக்கும் நமக்கும் நியாய தர்மத்துக்கு எதிராக பண்ணீங்க அரசு சீற்றம் நமக்கு இருக்குது. அதை நம்ம எங்கேயும் எங்கேயும் எப்பவுமே யாரும் முன்னாடி வாதத்துக்கு தயார்னு நம்ம சொல்றோம். வன்னியர் கொடுத்தது அல்ல, மன்னார் நாகர்கோவில்களை ஏன் ஏமாத்துறீங்கிறதான். முத்தரையர் யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மாவை யாரை காப்பாத்த அவங்களுக்கு ஒன்றும் பண்ணலைங்கிறதான் நம்ம நம்ம கருத்து அவர்கிட்ட முதல். ஆனா அவரு வந்து இந்த உண்மை விவரங்கள் அவருக்கும் நல்லாவே தெரியும், இங்க எல்லாத்துக்குமே அது தெரியும். ஆனா இருபத்தி இன்னைக்கு பதினாலாம் தேதி வெடிக்குமா? வெடிக்காது. ஆனா இது இருபத்தி ஆறு முன்ன வெடிக்குமா? கண்டிப்பா வெடிக்கும்.
பதினாறாம் தேதி சின்ன சின்ன பொறிகள் வரலாமே தவிர வெடிக்கிறது சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் வெடிக்கும், பெருசா வெடிக்கும்.
ஓபிஎஸ் செங்கோட்டையன் வந்து ஒரு அவரு கூட ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு, அவங்க ரெண்டு பேர் கூட சேரலான்னு வாய்ப்புகள் இருக்குன்னு பேசப்படுது. உண்மையா?
எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். அது ஃபைனல் ஷேப் எடுக்கிறது இருபத்தாறு ஜனவரிக்கு பிறகுல தான். ஓபிஎஸ் அதான் சொல்றாரு, உங்ககிட்ட நான் வரேன்னு சொல்லலையே, நான் தொண்டர்களை வச்சு அதிமுக வந்து ஒரு தொண்டர்கள் தலைமை வரணும்னு சொல்றாரு. ஓபிஎஸ் இருக்கலாம், செங்கோட்டையனாட்டும் இருக்கலாம். ஓபிஎஸ் தான் இருக்கணும்னு கட்டாயம் இல்லை, செங்கோட்டையனாட்டும் இருக்கலாம். அது அவங்களுக்குள்ள ஒரு கூட்டு தலைமைங்கிறதுல அது வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் வந்து இருபத்தாறுக்கு முன்ன வர இருக்குது. இப்போ எடப்பாடிக்கு ஆதரவா எல்லாரும் தீர்மானம் போட சொல்லுவாங்க, அதுல கொஞ்சம் ரிசர்வேஷன்ஸ் இருக்கும். இப்போ ஒற்றுமையா இருக்கணுங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டு அதை முடிக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் தான் அதிகம். இன்னைக்கு வந்து அவர் அவர் கூட்டின செயற்குழு, அவர் ஆதரவாளர்கள் கூட்டக்கூடிய செயற்குழு. ஸோ அவர் அந்த இடத்துக்குள்ள அவருக்கு பலவீனங்கள் அங்கே பேசப்பட மாட்டாது. அவர் வந்து இரட்டை தலைமை மக்களவை தேர்தல் எடுத்ததை விட ஒரு சதவீதம் கூட எடுத்துட்டுன்னு கே பி முனுசாமி வந்து உடனே வந்து பேசுவார். அவர் இன்னும் தந்தை பெரியாருக்கு பாரதத்னா வாங்கி கொடுக்கல, சீக்கிரம் வாங்கி கொடுங்க ஐயா, தந்தை பெரியார் தான், அவரோட நன்றி உணர்வோட நாங்கள் அவரை பேசக்கூடியவங்க, வாங்கி கொடுங்க கேபிஎம் சார், டிலே பண்ணாதீங்க. ஸோ அவரும் வந்து இதுக்கு ஆதரவாக பேசுவார். இந்த கூட்டத்தில் ஒன்றும் பெருசாக கட்டாமட்டா எதுவுமே நடக்காது. ஆனால் நீர் குத்த நெருப்பாக இருக்கக்கூடிய நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருபத்தாறுல வெடிக்கும். அதில் வந்து ஓபிஎஸ் ஒரு பெரிய மக்கள் அபிமானம் பெற்ற ஒருத்தர், நிரூபிக்கல. ஆனாலும் இபிஎஸ் வந்து பதிமூணு சதவீதம் இல்லை, பல இடங்களில் வாஷ் அவுட் பண்ணிட்டார், பல இடங்களில் வாஷ் அவுட் பண்ணிட்டார். அப்படி பண்ணதோட தாக்கம் வந்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இருக்கும். எனவே பதினாறாம் தேதி பெரிய ஒரு அட்டிப்பிடி சட்டை கிளிப்பு அதெல்லாம் எதுவும் இருக்காது, அமைதியா அன்பா போவாங்க. கலைஞர் கூட்டுற செயற்குழுவில் கூட எழுபத்தி டிஸ்மிசலுக்கு பிறகு எழுபதுக்கு மேல மக்கள் திலகம் எம்ஜிஆர் வெளியேற பிறகு பிறகு நெடுஞ்செழியன் எஸ்எஸ்ஆர் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரிலாம் எடப்பாடி இது பண்ண மாட்டார். அந்த கட்சியில் உள்ளவங்களும் அந்த தன்மையில் உள்ளவங்க தான், ஜெயலலிதா அம்மையாரால் வளர்க்கப்பட்டவங்க. அதனால அதற்கு தக்கன சுமுத்தா விஷயம் எது நடக்கும் வந்து மெட்டீரியலாக அவங்க பயன்படுவாங்க. அந்த பண்பாடும் நாகரிகமும் அவங்கள்ட்ட உண்டு. பட் உள்ளுக்குள்ள நீர் பூத்த நெருப்பா பல விஷயங்கள் இருக்குது, புகஞ்சிக்கிட்டு இருக்குது. அது இப்போ லேசாக எரிய ஆரம்பிக்கும், கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்கிறது சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான். இவர் இந்த கொழுந்து விட்டு லேசாக எரிய ஆரம்பிக்கிறத அணைக்கிறதுக்கு கூட்டணிம்பாரு. seeman இவரால் ஓட் டிரான்ஸ்ஃபர் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு seeman தனிச்சுட்டாரு. அவர் கூட்டத்தில் சமூக நீதி புரட்சி அணின்னு இவர் அமித் ராஜன் ரெண்டு முறை ராஜ்யசபா இருந்தவர், ஆஃபீஸர் ஆன் பிரிசன் டியூட்டி ஆட்டு மாயாவதி அம்மையார் யூபி சிஎம்ஆ இருக்கும்போது கூட இருந்தவர், யூபியில பகுஜன் சமாஜ் கட்சி முப்பது பர்சன்ட் ஓட்டு வந்து நம்பர் ஒன்னா வரதுக்குள்ள அன்ரெப்ரசன்டட் அண்டர் பர்சன்ட் கம்யூனிட்டிஸ் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களை முன்னிறுத்தி கன்ஷிராமம் வகுத்த வியூகத்துல கூட இருந்து பார்த்து அந்த வியூகத்துக்கு துணை நின்றவர் அவர் இன்னைக்கு seeman கிட்ட வந்திருக்காருன்னு சொல்லும்போது தருமபுரி கூட்டத்துல seeman பதினாறு பறையர் சமூகத்தை பொது தொகுதியில நிறுத்துவேன், மன்னார் நாவில குயவர்களுக்கு வேட்பாளர்கள் கொடுப்பேன். அடுத்த அடுத்த கட்டத்தில் அவர் இதையும் பின்பற்றுவார்.